Hi, welcome to LikeShare Trading Academy YouTube channel. நான் Vijayendhra. நேற்றுக்கு மார்க்கெட் நிஃப்டியை பொறுத்தளவு கிட்டத்தட்ட ஒரு 30-35 பாயிண்ட்ஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகிட்டு 25,000 தாண்டி போயிடுச்சு. சென்செக்ஸும் கிட்டத்தட்ட ஒரு 120-130 பாயிண்ட்ஸ் அப்சைடு மூவ் ஆகி 81,548 ஸ்டாப் ஆச்சு. நேற்று நாம் ப்ரெடிக்ட் பண்ணபடி மார்க்கெட் அப்சைடு மூமெண்ட் இருந்தது. இந்த அப்சைடு மூமெண்ட் அப்படிங்கிறது தொடர்ந்து ஏழாவது நாளாக இதனுடைய கண்டினியூஷன் இருக்குது. இது வந்து நம்மளுடைய மார்க்கெட்டுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் தான். இதில் கான்ட்ரிபியூட் பண்ண ஸ்டாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்று NTPC, Axis Bank, Power Grid, Bharti Airtel இதெல்லாமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஐடி செக்டாரில், அதுக்கப்புறம் குறிப்பாக இன்ஃபோசிஸில் வந்து பைபேக் அனௌன்ஸ் பண்ணி அதில் பைபேக் நடந்ததுனால ஐடி செக்டாரை பொறுத்தளவு வந்து டவுன் ஆச்சு. ஏன்னா லாஸ்ட் வீக் ஃபுல்லாகவே அப்சைட் இருந்ததுனால மேபி அங்கே ப்ராஃபிட் புக்கிங் கூட நடந்திருக்க வாய்ப்பு உண்டு. இன்ஃபோசிஸ் கிட்டத்தட்ட 18,000 கோடி மதிப்புள்ள ஸ்டாக்ஸை வந்து பைபேக் பண்ணுறதா அனௌன்ஸ் பண்ணதுனால நேற்று கிட்டத்தட்ட 1.5% வரைக்கும் டவுன் சைடு மூவ் ஆச்சு. America டாலருக்கு எதிராக ரூபாயோட மதிப்பு குறைஞ்சிருக்கு. அது வந்து நம்மளுடைய சந்தையை பாதிக்குமா அப்படின்னா எக்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரியை வந்து டெஃபினட்டாக பாதிக்கும். ரியல் எஸ்டேட்டை பொறுத்தளவு வந்து இனி வரும் காலங்களில் அது நிறைய பூம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதில் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள். ஆட்டோமொபைல் அண்ட் கன்சியூமர் கூட்ஸ் இதெல்லாமே வந்து இப்போ கன்சாலிடேஷன் பொசிஷனில் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையோடு வாங்குறது பெட்டராக இருக்கும். லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணணும்னா ஐடி அண்டு டிஃபென்ஸ் ஃபீல்டு எல்லாமே ட்ரை பண்ணலாம். ரியல் எஸ்டேட்டும் ஓகே தான். நம்மளுடைய மார்க்கெட்டை பொறுத்தளவு வந்து ஒரு ஸ்டெடி மைண்ட் செட்டில் தான் இருக்குது. அதனால் இன்றைக்கும் அப்சைடு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து வீக்கெண்ட் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தினோட இருக்கிற வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையோட மார்க்கெட்டை அப்ரோச் பண்ணுங்கள். இன்றைக்கி இன்ட்ராடே ஸ்டாக்ஸ் அப்படின்னு சிலதை நம்ம சொல்கிறோம். இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது, எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். நீங்கள் இந்த ஸ்டாக்ஸை உங்களுடைய நாலேஜில் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு அது சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் ட்ரேட் பண்ணி லாபம் சம்பாதிங்க.
NHPC 80 ரூபாயில் வாங்கலாம். 83 ரூபா வந்தால் விற்றுடலாம். ஸ்டாப் லாஸ் வந்து ஒரு 77 வச்சுக்கோங்க. பிஜி எலக்ட்ரோபிளாஸ்ட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு ஸ்டாக் இருக்குது. அதில் 573 ரூபாய்க்கு வாங்கலாம். டார்கெட் வந்து 585 ரூபா வரைக்கும் டார்கெட் வச்சுக்கோங்க. ஸ்டாப் லாஸ் 560 ரூபா. பாரத் சீட்ஸ் இது வந்து 169 ரூபாய்க்கு வாங்கலாம். டார்கெட் வந்து 175 வரைக்கும் வச்சுக்கலாம். ஸ்டாப் லாஸ் 163 வச்சுக்கலாம். ப்ரோஸ்டாம் இன்ஃபோ சிஸ்டம்ஸ் இது வந்து 220ல் வாங்க முடியும். டார்கெட் வந்து 230 வரைக்கும் வச்சுக்கோங்க. ஸ்டாப் லாஸ் 211. இதை தாண்டி ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஸ்டாக்ஸ் இன்றைக்கி மார்க்கெட்டில் நிறையா இருக்குது. Pearl Global Industries, Kingfa Science, LT Foods, Adani Power, Power Grid Corporation, SpiceJet இதெல்லாமே கான்சன்ட்ரேட் பண்ணலாம். அதில் சரியான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிதுன்னா நீங்கள் அதில் ட்ரேட் பண்ண முடியும். இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சுக்கிட்டு இன்றைக்கி மார்க்கெட்டில் சரியான ஆப்பர்ச்சுனிட்டி வர்றதுக்காக வெயிட் பண்ணுங்கள். வந்துச்சுன்னா அந்த டைமில் நீங்கள் சரியான ட்ரேட் எடுத்து நிறைய லாபம் சம்பாதிக்க வாழ்த்துக்கள். All the best.